ஸ்ரீ அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது சார். இந்த கோவிலுக்கு சொந்தமான இடம் பிளாக் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தி ஐந்து சர்வே எண் நாற்பத்தி ஒம்பது எண்பதில் உள்ள இந்த எழுபத்தி ஆறின் கீழ் எண்பத்தி நாலு மண்ணடி, அந்த சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய அரண்மனைக்காரன் தெரு அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து இருக்குது. இது வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஒன்பதாம் மாதம் இரண்டாம் தேதி அன்று இது வந்து இன்னொரு நபருக்கு பட்டா செய்யப்பட்டுள்ளது. அவர் பேர் வந்து சபீர் அப்பாஸ் பாய் ஹார்வாலா அப்படிங்கிற ஒரு நபர். அதுவரையில் வந்து இந்த பட்டாவே திருக்கோவிலின் பேரில் தான் இருந்திருக்கு. அதன் பிறகு தான் அது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் அது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு சார். இப்போது அந்த இடத்துல வந்து கட்டிட பணிகள்லாம் துவங்கி அது நடை நடைபெற்றுட்டு வருது. இது குறித்து பாரத் இந்து முன்னணியின் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய யுவராஜ் என்னும் நிர்வாகி இது குறித்து புகார் அளித்துள்ளார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
கச்சாலீஸ்வரர் என்றும் கச்சபேஸ்வரர் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படக்கூடிய மண்ணடியிலே அரண்மனைக்காரத்தில் இருக்கக்கூடிய பழமையான ஆலயத்தினுடைய அந்த கோயில் நிலத்தை ஒரு முஸ்லீமுக்கு பட்டா போட்டு கொடுத்திருக்கிறது, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அறநிலையத்துறை. அப்போ இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இருக்கக்கூடிய ஆலயங்களுடைய நிலங்கள்லாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் சந்தேகம் நமக்கு வருகிறது. இந்த சமயத்தில் அந்த கச்சபேஸ்வரர், அதான் கச்சாலீஸ்வரர் ரெண்டு இரண்டு ஒன்று ஒன்று தான். அந்த கோயிலை பற்றி சில வரலாற்று பதிவுகளையும் அதே போல் அந்த சுற்றியுள்ள பகுதிகள் பற்றியும் சில வரலாற்று உண்மைகளை சொல்லிவிட்டு இந்த செய்திக்கு போகலாம்னு நினைக்கிறேன். நாம் சென்னையில் நம்ம சொல்லக்கூடிய பாரிமுனை பொதுவாக வியாபார மையம், வர்த்தக மையம், ஹோல்சேல் மார்க்கெட் நிறையா இருக்கும். அதே போல் ஒரு ஆன்மீக மையம் என்பது பல பேருக்கு தெரியாது. பாடப்பட்ட தவணங்களாக இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் அங்கே தான் இருக்கு. சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி ரோடு அந்த கடைசியில் இருக்கு. அதே போல வீர சிவாஜிக்கு வாள் கொடுத்ததாக சொல்கிறார்கள். வீர சிவாஜி வந்து வழிபட்ட தலம் காளிகாம்பாள் கோயில். பாரதியார் சுதேசமித்திரன் அலுவலகத்திலே பணிபுரிந்த போது மண்ணடியில், இதே மண்ணடியில் தான் பணிபுரிந்தார் சுதேசமித்திரன் அலுவலகத்திலே. அப்ப காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து பரமசமாகி யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் என்று காளியை பார்த்து பாடுகிறார். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த காளிகாம்பாள் கோயில் பக்கத்திலேயே இருக்கிறது. நாம் சென்னப்பட்டணம் என்கிறோம், சென்னை என்று சொல்கிறோம். அந்த பெயர் வர காரணமாக இருந்தது சென்னகேசவ பெருமாள் கோயில். அந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் இடித்து தகர்த்து விட்டு அந்த இடத்திலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டுகிறான் வெள்ளக்காரன். மக்களுடைய கடுமையான எதிர்ப்பு. அதன் பிறகு கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடத்துல வந்து சென்னகேசவ பெருமாளுக்காக நிலத்தை கொடுத்து அங்கேயே இந்துக்கள் கோயில் கட்டுகிறார்கள். தொடர்ந்து எதிர்ப்பின் காரணமாக பயந்து போன வெள்ளக்காரன் அதன் பிறகு சென்ன கேசவப்பட்டினம் என்று அந்த பகுதிக்கு பெயர் மாற்றம் செய்கிறான். அப்பதான் இந்துக்கள் கொஞ்சம் அமைதியாவாங்கன்னு. அதுதான் பின்னாலே சென்னப்பட்டணமாக மாறுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட சென்னகேசவ பெருமாள் இருந்த இடமும் இந்த இந்த இடம்தான், இந்த பாரிமுனை தான்.
அந்த இடத்துல அதே போல இப்போது நாம பார்க்கிறோம் நீங்கள் சொல்லக்கூடிய கச்சாலீஸ்வரர் என்கின்ற கச்சபேஸ்வரர். இந்த கோயில் ஆயிரத்தி எழுநூறுகளிலே கலவை செட்டியார் என்கின்ற ஒருத்தர் நிர்மாணம் செய்த கோயில். அத்தனை ஆண்டு பழமையான கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, சிவனுக்கு அறுபத்தி நான்கு வகையான மூர்த்திகள் உண்டு. நம்ம சாதாரண சிவலிங்கத்தை பார்க்கிறோம், உருவமாக பார்க்கும் என்று சொன்னால் அறுபத்தி நாலு மூர்த்தி உண்டு. அந்த அறுபத்தி நாலு மூர்த்திகளுக்குமான வண்ண படங்கள், பெயிண்டிங்ஸ் வந்து இந்த கோயிலில் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ரேர். அந்த கோயிலுக்கு போனால் பார்க்கலாம். அதே போல் கோயிலுடைய மேற்கூரையிலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், அறுபது வருடங்கள், நான்கு யுகங்கள், இது எல்லாத்துக்கும் சிற்பங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பழமையான ஒரு ஆகம விதிப்படி கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில். அப்படிப்பட்ட கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை வந்து இப்ப அறநிலையத்துறை இன்னொருத்தருக்கு பட்டா போட்டு கொடுத்திருக்கிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு. இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்றேன் பாருங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை அஞ்சாறு வருஷம் இருக்கலாம், சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அம்மன் கோயில், பாளையத்தம்மன் கோயில் என்ற ஒரு அம்மன் கோயில். அந்த கோயில் அந்த இடத்துல காலி பண்ண வேண்டும் என்று சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போடுகிறது. உத்தரவு போடும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு ஒரு கோட் பண்றாங்க. இந்த மாதிரி பிரகலாதன் கதையை சொல்லி கடவுள் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார், அந்த அந்த பெரிய பாளையத்தம்மன் கோயிலை மட்டும்தான் இருக்காரா, கோயிலை வேற இடத்துல கட்டினா இருக்காதாங்க சாமி என்றெல்லாம் ரொம்ப அப்படியே பிரகலாதன் கதையை கோட் பண்ணி அந்த கோயிலை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அப்ப இதே இந்த இந்த நீதிபதிக்கு ஒருத்தர் கடிதம் போட்டிருந்தார். அந்த கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதத்தினுடைய சுருக்கத்தை சொல்றேன். கணம் நீதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நிலம் யாருக்கு சொந்தமானது தெரியுமா? கச்சாலீஸ்வரர், இந்த கச்சபேஸ்வரருக்கு சொந்தமானது. அங்க ஹைகோர்ட் கட்டுவதற்காக வெள்ளைக்காரன் லீஸுக்கு லேண்டு கொடுன்னு கேட்கறான். இல்லை, நாங்கள் சொந்தமாவே லீஸ் எல்லாம் கொடுக்க வேணாம் இந்தாங்க சொல்லி கோயில் நிலத்தை கொடுத்துட்டாங்க. அப்ப வெள்ளைக்காரன் என்ன சொல்றான்னா, வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோர்ட்டை நாங்கள் பூட்டி இந்த சாவியை கொண்டு கோயில் நிர்வாகத்தை கொடுத்துட்றோம், நீங்க வச்சுக்கோங்க, அன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க, மரியாதைக்காக. திரும்ப மறுநாள் காலையில் கோயில்கிட்ட நாங்கள் மரியாதையோட வாங்கிட்டு போறோம். இந்த பழக்கம் இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கு கூட சென்னை ஹைகோர்ட்டுடைய கதவுகள் எல்லாமே பூட்டப்பட்டு சாவி இந்த கச்சாலீஸ்வரர் கச்சபேஸ்வரர் கோயில் கூடிய நிர்வாகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க கொடுக்கப்படும். மறுநாள் காலையில வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட புராதனமான பழமை பெருமை வாய்ந்த ஆலயத்தினுடைய நிலம் ஒரு முஸ்லீமுக்கு தாரை வார்த்து தரப்பட்டிருக்கிறது. அதுக்காக தான் இத்தனையும் சொல்றேன் நான்.
அப்ப எந்த அளவுக்கு வந்து அறநிலையத்தை தூங்கி கொண்டிருக்கிறதா அல்லது கோயில் நிலத்தை வாங்கி பைசா பார்த்துட்டு இருக்காங்களா? நமக்கு சந்தேகம் இதுதான். நீங்க என்ன என்ன முக்கியமாக கவனிக்கணும்னா, அந்த பாரிமுனையெல்லாம் வந்து நீங்க ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்கிறது அவ்வளோ மதிப்பு. நீங்க இங்க இருக்கிறத விட மெட்ராஸ்லேயே காஸ்ட்லியஸ்ட் பிளேஸ், அவ்வளோ நெருக்கு நெருக்கமான தெருக்கள் நீங்க பார்த்துருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஒரு லேண்டு வந்து இன்னொருத்தருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு பணம் வந்து விளையாடி இருக்குன்னு யோசனை பண்ணி பார்க்கணும். அதனால இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதை பற்றி அவர் வந்து பாருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். யாருக்கு? அந்த கோயில் அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்கார். அப்புறம் இந்து சமய ஆலய ஆணையருக்கு கொடுத்துருக்கார், இணை ஆணையருக்கு கொடுத்திருக்கிறார், கலெக்டருக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் வந்து இதை பற்றிய கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கூட இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஹிந்து கோயில்கள் இந்த இந்து சமய அறநிலையத்துறை இவங்க இந்த திமுக ஆட்சியில் குறிப்பா எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள இந்த ஒரு செய்தி போதும். அதனால இப்படிப்பட்ட முயற்சி எடுத்து இந்த செய்தியை நமக்கு சொன்ன அந்த பாரத் ஹிந்து முன்னணிக்கு நம்முடைய பாராட்டுதல்கள், வணக்கங்கள்.
Okay sir.